எல்லாருக்கும் வணக்கங்க. சில வியூவர்ஸுக்கு சில சந்தேகங்களுக்கு சில தேவைகள் இருக்குது, அதுக்கான பதிவு தாங்க இது. 850 தேங்காய் அடுத்த பேட்ச் உடச்சாச்சுங்க. உடச்சது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கமுத்தி வைக்கணும். இப்படி கமுத்தி வச்சோம்னா தண்ணி எல்லாம் கீழே எல்லாம் சோறிடும், அதாவது கீழே போயிருங்க, தண்ணியெல்லாம் கீழே இறங்கிடும் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆகிக்கப்புறம் வெயிலில் வச்சா ஈஸியாக இருக்கும். ஒரு வேளை தண்ணி வந்து இதில் நின்றுச்சுன்னா இப்படி நம்ம நேராக வைக்கும்போது அந்த தண்ணி சரியாக வெயில் இல்லாமல் இருந்துச்சுன்னா இது வந்து அழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் இப்படி கவுத்தி வச்சுட்டு எடுத்து காய போட்டுறதுங்க. 15 நாளாக வெயில் ரொம்ப கம்மியாக இருக்குங்க, விட்டு விட்டு தான் வருது. சும்மா ஒரு 2 மணி ஒரு அரை மணி நேரம் வருது, 1 மணி நேரம் வருது, ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவே எங்களுக்கு பெரிய பயங்க. ஏன்னா நம்ம நல்லா தரமான தேங்காய், விழுந்த தேங்காய் வாங்கி உடச்சி போடுறோம். கொப்பரை ரொம்ப அதிக டிமாண்டாக இருக்குது. ரொம்ப அதிகமாக டிமாண்டாக இருக்கும்போது நம்ம உடச்சி போட்டு உற்பத்தி பண்ண போகிற கொப்பரை நமக்கு வந்து ஒரு 95% கிடைச்சாதான் நமக்கு வந்து இந்த டிமாண்டை இல்லாமல் பார்த்துக்க முடியுங்க. எண்ணெய் வாங்குறவங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம பொருள் இல்லைங்காம கொடுக்க முடியுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளியே ஓப்பனில் காய போகிறவனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டில் காய வச்சு ஒரு தரமான பருப்பு எடுக்கவே முடியாது. அதனால தான் நிறைய பேர் ஓப்பனாக மார்க்கெட்டில் பேச ஆரம்பிச்சாங்க, சல்ஃபர் பருப்பு சல்ஃபர் பருப்புன்ட்டு. இங்கே வந்து மார்க்கெட்டில் 90% சல்ஃபர் பருப்பு தான் போயிட்டு இருக்குதுங்க. சல்ஃபர் பருப்பு, செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி நிறைய டிமாண்டாக இருக்கும்போது நிறைய போட்டு கெமிக்கல் போட்டு பிரிக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இல்லைங்க, ஒன்லி பியூர் தாங்க. பாருங்கள், இப்போது இது உடச்சி போட்டது. இது வந்து ஒரு 850 தேங்காய் உடச்சி போட்டது. பருப்பு சூப்பராக இருக்குதுங்க. நல்லா வெயில் அடித்து கரெக்டாக காஞ்சிச்சேன்னா நல்ல தரமான தேங்காய் பருப்பு, சூப்பரான தேங்காய் எண்ணெய் வருங்க. தேங்காய் பருப்பு தேங்காயும் டிமாண்டாக இருக்கிறனால, தேங்காய் எண்ணெய் டிமாண்டாக இருக்கனால ஃபுல்லுமே தேங்காய் வேலை தான் போயிட்டு இருக்குதுங்க. ட்ரையருக்குள்ளே தேங்காய் தான் பயங்கர பிஸியாக இருக்குது. ஏன்னா தேங்காய் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்குது. தேங்காய் எண்ணெய் டிமாண்டாக இருக்கிறதுனால. இது பாருங்கள், நல்லா நல்லா விளைஞ்ச காய், நல்லா முத்தின காய்ங்க. பருப்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி நம்ம போண்டா கோழி நாட்டுக்கோழியும், போண்டா கோழி வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும், ஆனால் ஹெல்த் இல்லை. அதே வந்து நாட்டுக்கோழி எப்படி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க, அந்த மாதிரி தான் இந்த தேங்காய் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த தேங்காய் பருப்பு. இந்த மாதிரி தேங்காய் முத்தின தேங்காய் பருப்பு இருந்தால் நல்லா காயுங்க. அதாவது அழுகல் வராது, கெட்டு போகாது, நல்லா தரமாக வருங்க பருப்பு. அதுதான், அதாவது அழுகவும் அழுகாது. ஏன்னா இது ஆல்ரெடி முத்திருச்சு, அதனால் தண்ணி நின்று அழுகல் வராதுங்க. நான் பாருங்கள் கொஞ்சம் இளங்காய் காட்டுற பாருங்கள் என்ன ஆகுன்ட்டு. இது வந்து நல்லா முத்தின காய் வந்து இந்த மாதிரி கொப்பரையாகுங்க, இந்த மாதிரி சூப்பராக கொப்பரையாகுங்க, இந்த மாதிரி சூப்பராக கொப்பரையாகும். அதே வந்து பார்த்திங்கன்னா இளங்காய் மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள் இந்த மாதிரி ஆகுங்க. இதுதான் இளங்காய்ங்க. உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேங்க. பாருங்க பாருங்கள், இது வந்து இளங்காய். என்ன தான் வெயில் ஓரளவுக்கு கிடைச்சாலும் இந்த காயெல்லாம் வந்து பாருங்கள் ஃபங்கஸ் வந்துருச்சுங்க. இது வந்து நமக்கு சூட்டபுள் ஆகாதுங்க பருப்புக்கு. பாருங்கள், அதுதான் அந்த இலை கொஞ்சம் மீடியமான காய் உடச்சி போடுறதுக்கும் நல்லா முத்தின காயை உடச்சி போடுறதுக்கும் இருக்க வித்தியாசம். அப்போ நம்ம லைஃப்லேயும் இதே மாதிரி தாங்க. நம்ம நல்லா ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டோம்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்போம். ஆரோக்கியம் இல்லாத உணவு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஹெல்த்து உடம்பு எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நல்லா முதிர்ச்சியான நல்லா முத்தின காய்ங்க. வெயில் கரெக்டாக சப்போர்ட் ஆச்சுன்னா நல்லபடியாக தேங்காய் கொப்பரையாகும். இதுதான் இப்போ போயிட்டுருக்கிற விஷயங்க. தேங்காயை உரித்து உடச்சி காய வச்சு தோண்டி ரொம்ப கஷ்டமான வேலைங்க எல்லாமே. ஏன்னா இயற்கையும் சப்போர்ட் ஆகணும், நமக்கு வாங்குகிற பொருள் தரமாக இருந்துச்சுன்னா வேஸ்ட் இல்லாமல் இருக்கணுங்க. வேஸ்ட் ஆச்சுன்னா காசு போயிருங்க. மெயினாக இந்த தேங்காய் கொப்பரை தொழிலில் வேஸ்டேஜ் வந்துச்சுன்னா காசே எடுக்க முடியாது, காசே பார்க்க முடியாது, ரொம்ப லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் சாத்தியங்கள் இருக்குங்க. அதனால் இயற்கையை நம்புகிறோம், கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக வரணும் டிமாண்ட் டைமில் அப்படின்னு சொல்லி தான் இந்த சூட்லேயும் கூட வேலை செஞ்சிட்ருக்காங்க எல்லாருமேங்க. எங்ககிட்ட புண்ணாக்கு வாங்குற ஒரு ஐயா ஒரு 128 காய் இருக்குன்னாருங்க வரக்காய். அவரே மட்டை உரிச்சு வச்சிட்டாரு. 2 நாளாக கூப்பிட்டுருந்தாரு, இன்றைக்கி தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம். இது வரக்காய் ஒரு 128 காய் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நல்ல தரமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறதுக்காக நிறைய வேலைகள் போயிட்டுருக்குதுங்க. ஏன்னா சின்ன லெவலில் இருக்கிற எங்களுக்கே வந்து ஒரு தரமான உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணுறதுக்கு இவ்வளோ வேலை இருக்குன்னா, பெரிய லெவலில் இருக்கிறவங்க நிறைய காட்டலாங்களே. இதில் காட்டுறதுல உங்களுக்கு வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணுறோங்கிற விஷயத்த கொஞ்சம் காட்டினா தானே உங்களுக்கும் தெரியும். ஏன்னா வாடிக்கையாளர் வந்து எங்கெங்கேயோ இருக்கீங்க, தூரமாக இருக்கீங்க. ஒரு தகவல் வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறோங்கிற விஷயம் தான் இன்றைக்கி தான் சுலபமாக ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் எல்லாமே இருக்குங்களே. சில செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள்லாம் வெளி மாநில கடலைப்பருப்பு எங்கே கிடைக்குன்னு கேட்குறீங்க. அதாவது நாங்கள் வந்து எங்கள் பகுதியில் இருக்கிற பெரிய வியாபாரிகிட்ட வாங்கிக்கிறோங்க. அதாவது நியரஸ்ட்டாக ஒரு 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டருக்குள்ள நாங்கள் வாங்கிக்கிறோம். உங்கள் பகுதியில் நீங்கள் வந்து வியாபாரி யாராச்சும் இருக்காங்கன்னு செக் பண்ணி பாருங்கள். சரி, வியாபாரி எங்கே போய் தேடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பகுதியில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போனீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடலக்காய் எங்கே ஏலம் நடக்குது நியரஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து அங்கே போனீங்கன்னா கடலப்பருப்பு கடலக்காய் எங்கே விற்கிற இடத்துக்கு போனாலும் வியாபாரிகளை நம்ம சுலபமாக பிடிச்சிடலாம். உங்கள் பகுதியில் இருக்கிற வியாபாரிகிட்ட நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நேரடியாக போய் பார்த்து கடலைப்பருப்பு எப்படி இருக்குதுன்னு என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்தோம்னா நாங்கள் வந்து இடையில நிற்கிற மாதிரிங்க. அதாவது நீங்கள் பணம் கொடுத்துட்டு அவர் பருப்பு எடுத்து அனுப்பாமல் இருந்தாலோ, இல்லை நீங்கள் பருப்பு வாங்கிட்டு பணம் கொடுக்காம இருந்தாலோ எங்களை தான் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் பேசுறதுக்கு வந்து நேரம் ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. அதனால் சில தகவல்கள்லாம் பகிர முடியாதுங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க அதனால். ஏன்னா நீங்கள் எது வந்தாலும் எங்கள் ஃபோன் நம்பருக்கு நேரடியாக கேளுங்க, அதுக்குண்டான விளக்கத்தை நாங்கள் சொல்லிடுவோங்க. ஏன்னா இதெல்லாம் ஜாமீன் நிற்கிற மாதிரியான வேலைகள் தாங்க இதெல்லாங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி வந்து நம்ம 230 ரூபாய்க்கு வருது அப்படின்னு சொன்னோம்னா டிரான்ஸ்போர்ட்டோட ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா 230 ரூபாய்க்கு வர பணம் கருப்பட்டி ஒரிஜினலாக இருக்கான்னு சொல்கிறாங்க. ஓகேங்க, 400 ரூபாய்க்கு வாங்குறது மட்டும் ஒரிஜினல் எப்படி சொல்ல முடியும்? அதாவது இருக்கட்டுங்க, இப்போ நல்ல பொருள் சாப்பிட்டு பார்க்காம தெரியாது, அதே மாதிரி பார்க்காம ஒரிஜினலாக தெரியாது, நேரடியாக உற்பத்தி பண்ணுற இடத்துல நிற்காம ஒரிஜினலாக தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சொல்கிறது ஒரு பக்கங்க. அதே மாதிரி அது தேவையா தேவையில்லைன்னு நமக்கு தெரில. அதுக்கப்புறம் ஒரு சிலர்லாம் என்னென்னா இந்த கருப்பட்டியோட பண்ணுறவங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறீங்க. இப்போ என்னென்னா அவங்க கொடுக்குறது எங்களுக்கே பத்தாமல் இருக்கலாம். அதே மாதிரி சில டைம் டிமாண்டாக இருக்கலாம். நீங்களும் அதே மாதிரி நம்ம ஒரு நம்பர் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கிடைக்காத ஐட்டம், ரேராக கிடைக்கிற ஐட்டம். ஒரு நம்பரை கொடுத்து ஒரு 50 பேர் கேட்குறாங்கன்னா எங்களுக்கும் 350 ரூபா 400 ரூபா ஆயிரும் இல்லைங்க. நாங்கள் வந்து தரமான பொருளை மக்களுக்கு நல்லெண்ணெய் ஆட்டுறதுக்கு பனங்கருப்பட்டி போட்டு தான் ஆட்டுறோம். அப்போ எங்களுக்கு டிமாண்ட் ஆனால் நாங்கள் எங்களோட உற்பத்தி பாதிக்கும், எங்களோட வாடிக்கையாளருக்கு கரெக்டாக கொடுக்க முடியாதுங்க. சில தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சிக்கணுங்க. அதே வந்து இதே வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேயே வந்து இந்த பனங்கருப்பட்டியெல்லாம் விற்பனைக்கு வருதுங்க. கொஞ்சம் அந்த தகவலை சொன்னால் நீங்கள் போய் நேராக போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பனங்கருப்பட்டி உற்பத்தியாளர் இருப்பாங்க, விவசாயி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட வந்து நீங்கள் நேரடியாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் தான் சொல்ல முடியுங்க. டீப்பாக வந்து ஒரு சில விஷயங்களை கொடுக்க முடியாதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. இப்போ வாடிக்கையாளர் வந்து வீடியோ பார்த்துட்டு கேட்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா ஒரு தொழில் ரீதியாக கேட்குறது வேறீங்க, ஒரு வாடிக்கையாளராக இருக்கிறது வேறீங்க. ஏன்னா வாடிக்கையாளர் இதே வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீங்கள் கருப்பட்டி 250 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க குறைவாக இருக்காங்க. அதே நம்பர் கொடுங்கன்னு கேட்குறவங்க சிலர் இருக்காங்க, சிலருங்க, எல்லாருமே நான் சொல்ல வரலைங்க, சிலர் இருக்காங்க. நாங்கள் வந்து மெயினாக எள்ளு ஆட்டுறதுக்கு தான் இந்த கருப்பட்டி வாங்குகிறோம். விற்பனைக்கு விட நாங்கள் பனங்கருப்பட்டி விற்பனை பண்ணுறோம் வாங்குங்க வாங்குன்னு சொல்கிறத விட நாங்கள் நல்லெண்ணெய் ஆட்டுறதுக்கு தான் இந்த கருப்பட்டி வாங்குறோங்க. சில தகவல்கள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தோம்னா எங்களுக்கும் 350 ரூபாயிரம், எங்களுக்கும் பொருள் கிடைக்காது. அப்புறம் நாங்கள் எங்கே போய் தேடுறதுங்க? எல்லாமே தேடி சுற்றி அலைஞ்சு தான் கண்டுபிடிப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே நீங்கள் நிறைய விஷயங்கள் ஓப்பனான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இங்கே நாங்கள் 99% எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்கிறோம். 1% விஷயத்தை வந்து கொடுத்தோம்னா நிறைய தொழில் ரீதியாக எங்களுக்கு பாதிப்பு வந்துருங்க. தவறு எடுத்துக்காதீங்க. இதுவே முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து ஒரு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணிவிட்டு ட்ரையர் போடணுங்க, நான் ட்ரையர் பார்க்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ வந்திருந்தார். ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவர் தேவையான தகவலாக கொடுத்தாரு. ட்ரையரை ஃபோட்டோ எடுத்துட்டார். ஸோ இந்த மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம செய்கிற வேலைகள், தொழில் எல்லாமே உங்களுக்கு பதிவு இருக்குங்க. இது வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ, நீங்கள் நல்லதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா ஒரு வழிகாட்டுதலுங்கிறது யார் 100க்கு 100 தொழிலை வந்து சொல்லவே மாட்டாங்க. எந்த தொழிலை ஓப்பனாக சொல்கிறாங்கன்னு நீங்களே பதிவு பாருங்கள். ஏதோ ஒரு தொழிலை A to Z எல்லாமே கிளியராக சொல்கிறாங்களான்னு போய் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து சீக்கிரட்டாக தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா இது வந்து இதில் வந்து மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் தேடி சுற்றுனீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சில சிக்கல்கள் வரக்கூடாது. தொழில் பண்ணுறவங்களுக்கு எந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இதெல்லாம் கடலுங்க. இந்த தொழிலில் வந்து கடல் மாதிரி நீங்கள் எத்தனை பணம் போட்டாலும் அதுக்குண்டான அந்த அளவுக்கு நீங்கள் தொழில் பண்ணலாம். அப்போ நாங்கள் வந்து என்னென்னா எங்கள் லெவலுக்கு நாங்கள் முதலீடு போகிற அளவுக்கு தான் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணுற அளவுக்கு நீங்கள் பண்ண முடியும். நாங்களும் அதை தான் சொல்கிறோங்க. செக்கெண்ணெய் வச்சுருக்கவங்க, தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே உங்கள் வீடியோ போடுங்க. உங்கள் வீடியோ நீங்கள் மரச்செக்கில் எந்த டிகிரியில் என்ன உற்பத்தி ஆகுது, எந்த மாதிரி பண்ணுறீங்க, என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறீங்க, எந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும், நீங்களும் ஆன்லைனில் வீடியோ போடுங்க, விற்பனை பண்ணுங்கள், நல்லா தொழில் டெவலப் பண்ணுங்கள், முன்னேறுங்க.
இன்னொரு முக்கியமான தகவலுங்க, நாங்கள் வந்து எல்லாமே விலைப்பட்டியல் போட்டு விற்பனை செஞ்சிட்ருக்கோம். என்ன விலைப்பட்டியல்னு போட்டுடுறோம். இங்கே கம்பெனியில் என்ன ரேட்டுக்கு விற்கிறோமோ தமிழ்நாடு ஃபுல்லாக அதே ரேட்டு தான் விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க. எக்ஸ்ட்ரா என்ன வரும்னா கொரியர் செலவு மட்டும் வருங்க. பேக்கிங்கு கொரியர் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி 1 லிட்டர் 2 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பேக்கிங் வந்து செலவு இருக்குங்க. அதே 5 லிட்டருக்கு மேலே கொரியர் செலவு ஃப்ரீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 5 லிட்டர் வாங்கும்போது ஒரு பாக்ஸோட காஸ்ட்டு வந்து 25 ரூபா ஆகுதுன்னா சரி ஓகே, நாங்கள் கொண்டு போய் டெலிவரிங்க கூட ஒரு 20 கிலோமீட்டர் பண்ணுறோம். அந்த 20 கிலோமீட்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு பதிலாக பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். அதே மாதிரி இன்றைக்கி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, சென்னை இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் சுலபமாக கொரியர் செலவு ஒரு 40 ரூபாலையும் 30 ரூபாலையும் போய் சேருதுங்க. அதாவது 5 லிட்டர் வாங்கினா லிட்டருக்கு 40 ரூபாய்ங்க. அதே ஒரு 11 லிட்டர் வாங்கினா லிட்டருக்கு 30 ரூபாய்ங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட் அமேசானை விட ஒரு 50% 40% கம்மி தாங்க. அங்கெல்லாம் போனால் உங்களுக்கு கமிஷன் கொடுக்கணும். அந்த மாதிரி செலவுகள்லாம் நான் குறைக்கிறேங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் தகவலும் ரீசனாக சொல்லி தான் வாங்குகிறோம். நீங்கள் விலை வந்து உங்கள் பகுதியிலேயே கம்மியாக செக்கில் கிடச்சா தாராளமாக நல்ல தரமான எண்ணெயாக கிடச்சா வாங்கிக்கோங்க. நீங்கள் விலை எச்சா ஃபீல் பண்ணுறீங்க, அதே மாதிரி எனக்கு தரமான பொருள் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் நீங்கள் பொருள் வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாங்க. கம்பல்சரியே கிடையாது, தொழில் நோக்கமும் கிடையாதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வாழ்த்துறீங்க, ரொம்ப சந்தோஷங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இதை வந்து பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தை விட, வளர்கிற நோக்கத்தை விட, நாங்கள் இருந்தோம்னா நல்ல பொருளை உற்பத்தி பண்ணி கொடுப்போம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி சிறு குறு உணவு உற்பத்தியாளர்கள், செக்கு எண்ணெய், மசாலா பொடி, ஹெல்த் மிக்ஸு இந்த மாதிரி உணவு உற்பத்தியாளர்கள் வந்து தொழிலில் இருந்தால் நல்ல பொருள் மக்களுக்கு கிடைக்குங்க. பெரிய லெவலில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக எந்த ஒரு நல்ல பொருளை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. கமர்ஷியலாங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடு மிஷினு, அதிக ஹெச்பி, அதிக குதிரை திறன் கொண்ட மிஷினு, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னென்னா சூடு அதிகமாக உற்பத்தி ஆகும். சூடு எந்த பொருள் ரொம்ப அதிகமாக உற்பத்தி ஆனாலும் வெந்துடும், எண்ணெயோட தன்மை மாறிடும், அதே மாதிரி இந்த பொடிகளோட தன்மை மாறிடும். இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்த தரம் மாறிடும்னு சொல்கிறதாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வளர்றோங்கிறத விட நம்மக்கிட்ட சாப்பிட்றதுக்கு நல்ல உணவுப் பொருள் எதிர்காலத்தில் இருக்கணும்னா எங்களை மாதிரி இருக்கிற சிறு குறு உற்பத்தியாளரை சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் முடியுங்க. இல்லைன்னா வெளியே ஏறிட்டாங்கன்னா, இன்றைக்கி விவசாயிகள் பெரும்பாலும் வெளியேறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உணவு உற்பத்தியாளர் வெளியேறிட்டாங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உணவுங்கிறதே மார்க்கெட்டில் கிடைக்காது. பீஸா, பர்கரு, சிக்கனு, நான்வெஜ் ஐட்டம் இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்குங்க. ஏதோ இயற்கையாக கிடைக்கிற முருங்கைக்கீரை இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் ஏதோ ஒரு சிலதெல்லாம் கிடைக்கலாங்க. மற்றபடி மா, பலா இந்த மாதிரிலாம் கிடைக்கலாங்க. மற்றபடி இந்த சிறுதானியங்கள், விவசாய பொருட்கள், காய்கறிகள் இந்த மாதிரி பண்ணுறவங்களாம் நிறைய அழிஞ்சிருவாங்க. அதனால் நம்ம அடுத்தவங்களை வாழ வைக்கிறோங்கிறத விட நம்ம வாழ்கிறக்காக, இந்த பூமி வந்து நம்ம வாழ்கிறக்காக இருக்குது, வாழ்கிறக்காக நல்லதாக என்ன பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயந்தாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் நன்றிங்க.